இன்று பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. வராகி அம்மனுக்கு தேங்காயில் தீபம் ஏற்றிடலாம். வராகி தாய் ஒரு உண்மையான தெய்வம். அவள் தாயா நினைச்சா தாயானவள், நம் குழந்தையாக நினைத்தால் அவள் நமக்கு குழந்தையானவள். வராகி அம்மா தாயே ஜெய் வராகி, அன்னையே சரணம். ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. மாதத்தில் இரண்டு முறை தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமின்னு வரும். இப்போ தேய்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமியில் தாயாருக்கு நம்ம தேங்காயில் தீபம் போட்டு மனதார தாயாரை நம்ம வணங்கலாம். இது மாதிரி வணங்கும்போது நமக்கு தாயார் நமக்கு பயங்கரமான, நமக்கு எந்த ஒரு திருஷ்டியாக இருந்தாலும் சரி, நமக்கு எதாக இருந்தாலும் சரி, நமக்கு செய்வினை யார் நம்ம மேலே எந்த ஒரு போட்டி பொறாமைகள் எது இருந்தாலும் நமக்கு அவள் அறுத்து விட்டுருவாள். அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் வராகி அம்மா. என் தாய் ஜெய் வராகி, அன்னையே போற்றி. ஓம் சக்தியே போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி. உண்மையாக அவளை நம்பி நம்ம இந்த மாதிரி வழிபடும்போது பஞ்சமி நாட்களில் அவள் நமக்கு அள்ளி அள்ளி வரங்களை தருவாள். நம்ம கூடவே நமக்கு துணையாக இருப்பாள். அவளை நம்பி வழிபடலாம் தாராளமாக. ஒரு உக்ரமான தெய்வம் தானே, வீட்டில் வைத்து வழிபடலாமான்னு கேட்காதீங்க. அவள் அவ்வளோ ஒரு சாந்தமான சாந்த சொரூபிணி. நமக்கான வந்த இந்த கலியுகத்தில் உதித்த தெய்வம் அவள். அன்னை வராகி. ஓம் ஜெய் வராகி. ஓம் ஜெய் வராகி. நம் தாயா நினைத்த தாய், சேயாய் நினைத்தால் சேய். உண்மையாக நேர்மையாக இருப்ப இருந்தால் நமக்கு கண்டிப்பாக நல்ல வரங்களை அள்ளி கொடுப்பா. ஓம் வராகி தாயே போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. ஜெய் வராகி. அவளுக்கு தாயாருக்கு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சு பானகமும் ரெடி பண்ணியாச்சு.
வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, கற்கண்டை வச்சு என்னுடைய பூஜையை சிம்பிளாக இப்படி முடிச்சிட்டேன். ஓம் ஜெய் வராகி, ஓம் ஜெய் வராகி, ஓம் ஜெய் வராகி, ஓம் ஜெய் வராகி. ஓம் அன்னையே போற்றி.